நண்பர்களுக்கு வணக்கம். நான் ரீசெண்டாக தஞ்சாவூர் பெரிய கோயில் போயிட்டு வந்தேங்க. நான் நிறைய இடம் விசிட் பண்ணியிருக்கேன், நிறைய கோயில்கள் விசிட் பண்ணியிருக்கேன், நிறைய ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்க்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன். ஆனால் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்குள்ளே போனதுக்கு அப்போ ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் கோயிலுக்குள்ளே இருக்கும்போது. நான் நிறைய வாட்டி தஞ்சாவூர் பெரிய கோயில் போயிட்டு வந்திருக்கேன். இந்த வாட்டி தான் நான் கோயிலுக்குள்ளே அந்த மதில் சுவர் வழியாக எனக்கு உள்ளே விட்டாங்க. எல்லாரையும் அப்படி தான் விட்டுட்டு இருந்தாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இத்தனை வாட்டி போய் மதில் சுவர் வழியாக உள்ளே போனது. எப்பயுமே ஸ்ட்ரெயிட்டாக தான் உள்ளே போவாங்க. என்ட்ரியும் எக்ஸிட்டும் எப்பயுமே ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும். இதோ இந்த வழியாக தான். ஆனால் இந்த வாட்டி மட்டும் இந்த மதில் சுவர் வழியாக உள்ளே விட்டாங்க. கூட்டம் எவ்வளோ அலமுது பாருங்கள். தஞ்சாவூர் கோயிலுக்குள்ளே எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் கூட்டம் இருக்கிறப்பலையே தெரியாது. இந்த வாட்டி நான் போயிருந்தப்ப அவ்வளவு கூட்டம். மனசுக்கு நிம்மதியாக ஒரு இடம் போகணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா கோயில்கள் தான் போவோம். அதுவும் இந்த கோயிலுக்கு போனால் எந்த கவலையாக இருந்தாலும் எதுவுமே நம்ம கிட்டேயே நமக்கு தெரியவே தெரியாதுங்க உள்ளே இருக்கும்போது. ஏன்னா அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும், மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். அங்கே இருக்கும்போது எப்பயுமே ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். அதே போல் ரொம்ப நம்ம வேறு மாதிரி ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுவோம். அது எல்லாமே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கிடைக்குங்க. எனக்கு எப்போ போனாலும் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்குள்ளே ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னு தான் ஆசையாக இருக்கும். கோயிலை விட்டு வெளியில் வர மனசே இருக்காது. நீங்களும் அப்படியே ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் அந்த கோயில் போயிட்டு வராதவங்களா இருந்தால் நிச்சயம் போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான கோயிலாக இருந்தாலும் சரி, ஹிஸ்டாரிக்கல் பிளேஸுன்னு நினச்சிங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு எப்படியா இருந்தாலும் ஒரு வாட்டியாச்சும் போயிட்டு வாங்குங்க. நன்றி, வணக்கம்.